Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ எதை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை கேட்கின்றாயோ அது அப்படியே உனக்கு நிச்சயம் கிடைக்கும். உன் மனதில் இருக்கும் அனைத்து தேவைகளையும் அறிந்தவன் தான் நான். இருந்தாலும் ஒரு முறை நீ மனமாற வேண்டிக்கொள். இன்றைய நல்ல தினத்தில் உன் வேண்டுதலை நான் நிறைவேற்ற தயாராகி விடுவேன். உன்னுள் எழும் சில கோணலான நினைவுகளை, எண்ணங்களை நான் மாற்றியே ஆக வேண்டும். உன் மனதை ரணப்படுத்தி கொண்டு இருப்பதை என்னால் உணராமல் இருக்க முடியுமா? நிச்சயம் நீ நிம்மதியான ஜெயமான வாழ்க்கையை மன நிம்மதியோடும் சந்தோஷமாகவும் நீ வாழும்படியாக நான் உன்னை செய்திடுவேன். உன்னை சேர்ந்தவர்களுடன் வசந்தமாக நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன்னுடைய குறைகள் அனைத்தையும் தீர்க்கத்தான் இந்த sai நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையானது பாரமாக இல்லாமல் இருக்க சிலவற்றை நீ மறந்துதான் ஆக வேண்டும். சிலவற்றை மன்னித்துதான் ஆக வேண்டும். பல நிகழ்வுகளை கடந்து வந்துதான் ஆக வேண்டும். யாரையும் எப்பொழுதும் மனதிற்குள் தூக்கி சுமந்து கொண்டு இருக்காதே. என்றுமே உன் வாழ்க்கையானது சோகமாகவும் இருந்துவிடாது, சுகமாகவும் இருந்துவிட முடியாது. இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. சோகமும் சுகமும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடிகின்றது. 1000 முறை நீ சிந்திக்க வேண்டும். ஒரு முறை தெளிவான முடிவு அப்பொழுதுதான் உனக்கு கிடைக்கும். அறிவை பெருக்கிக் கொள்ள நீ பேராசைக்காரனாக இரு. முன்னேற துடிப்பதில் எப்பொழுதும் ஆர்வம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும். முயற்சி செய்வதில் பிடிவாதமாக இருக்க கற்றுக்கொள். கர்வம் கொள்வதில் கஞ்சத்தனமாக இரு. கவலை கொள்வதில் சோம்பேறியாக இரு. அன்பாக பேசுவதில் வள்ளலாக இரு. எதிர்ப்பை வெல்வதில் முரடாக இரு. கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்குமா? கிடைத்தது எல்லாம் நிலைத்தும் விட்டால் கேட்பதற்கு என்று ஏதாவது இருக்குமா? ஒன்று நடந்தால் அது உன் நன்மைக்காக என்று தெளிவாக புரிந்து கொள். நீ வாழ்க்கையில் வெற்றி பெறப் போவது உறுதி. நீ மனதில் நினைத்து கொண்டிருப்பது நிறைவேறப் போவதும் உறுதி. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைந்தே தீருவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த sai நான் தானே துணை நின்று கொண்டிருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நீ நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் உனக்கு தோல்வி என்பது கிடையாது. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனியொரு ஆற்றலும் திறமையும் உண்டு. உனக்கும் பல ஆற்றல் உண்டு, பல திறமைகள் உண்டு. அதை வாழ்வில் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை நான் கொண்டு சேர்த்து விடுவேன். அதுதான் நிதர்சனமான உண்மை. எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீ இப்படி தவித்து கொண்டிருந்தாலும் என் கரங்கள் உன்னை வெளியே இழுத்துவிடும். கவலைப்படாதே.
இன்றைய நல்ல தினத்தில் மனமுருகி நீ கேட்டதை நிச்சயம் நான் உனக்கு நிறைவேற்றித் தர உள்ளேன். அதை நினைத்து நீ சந்தோஷப்படு. எப்பொழுதும் உன் சாயி உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். இந்த சாயியின் துணை இருக்க உனக்கு பயமே வேண்டாம். இது என் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் நிச்சயம் பலிக்கும்.